வணக்கம், நான் உங்கள் கணேஷ்குமார். நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஆரணி பாராளுமன்ற தொகுதிக்கான மக்கள் இத்தனை ஆண்டு காலமாக ஏமாற்றத்தை மட்டுமே தந்து கொண்டிருந்த இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக புதியதாக ஒருவரை உருவாக்கிட, ஊழல் மிகுந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர நீங்கள் அனைவரும் மாம்பழம் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் என்னை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் நீண்ட நாட்களாக கிடப்பில் இருக்கக்கூடிய, உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ரயில்வே துறை இணையமைச்சராக மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அரங்க வேலு அவர்கள் இருந்தபொழுது துவங்கப்பட்ட அடிக்கல் நாட்டப்பட்ட இரண்டு முக்கியமான ரயில் திட்டங்கள், திண்டிவனம் நகரி, திண்டிவனம் திருவண்ணாமலை, திண்டிவனம் செஞ்சி திருவண்ணாமலை, அந்த ரயில் பாதைகள் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக கிடப்பில் இருக்கிறது. அந்த ரயில்வே திட்டத்தை விரைவுபடுத்தி அந்த பகுதி மக்கள் எல்லாம் ரயில் சேவை பெற்றிட முழு நடவடிக்கை எடுப்பேன். அதேபோல் வந்தவாசியை சுற்றுலாமயமாக்க, அதுவும் அந்த கோட்டை பகுதியில் உள்ள அகழியை சுத்த சுத்தம் செய்து ஆழப்படுத்தி அதில் ஒரு சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கான முழு நடவடிக்கையை எடுப்பேன். இந்த வந்தவாசி சுற்றுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா பாய் உற்பத்தி என்பது மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அது மட்டுமல்லாமல் அந்த பாய் உற்பத்தி என்பது தமிழ்நாடு முழுக்க பரிச்சயமான ஒரு பாய். வந்தவாசி பாய் என்று சொன்னாலே அனைவருக்கும் தரமான ஒரு பாய் என்று பொருளாகும். ஸோ இந்த பாயை உற்பத்தி செய்பவர்களுக்கான ஒரு தனி நலவாரியம் அமைத்து, அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கான இலவச மின்சாரம் கொண்டு வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். அதேபோல் இந்த வந்தவாசி பாய்க்கு புவிசார் குறியீட்டை பெற்றுத்தருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். அதேபோல் இந்த ஆரணி, செய்யாறு உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் கைத்தறி நெசவாளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பகுதி. அதுவும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கைத்தறி நெசவாளர்களுடைய வாழ்வாதாரம் நசுக்கப்பட்டு அவருடைய வாழ்வு கிட்டத்தட்ட அழியும் நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நூறு சதவீதம் பட்டு கைத்தறியில் மட்டுமே நெய்ய வேண்டிய ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அந்த கலைஞர்களுடைய நெசவாளர்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றுவதற்கான அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்படும். போலூர் அருகாமையில் உள்ள மொடையூர் என்ற கிராமம் சிற்பக்கலைக்கு மிக பெயர் போன ஒரு கிராமம். அந்த சிற்பக் கல்லூரியை அங்கே அமைத்து விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் ஒரு அரசு சிற்பக் கல்லூரியை அந்த பகுதியில் அமைத்து அந்த சிற்பக்கலையை மேம்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். இந்த ஆரணி பகுதி என்பது விவசாயம் மிகுந்த பகுதி. நீர் மேலாண்மை என்பது மிக முக்கியமான ஒரு அத்தியாவசியாக தேவையாக இந்த பகுதி முழுக்கவே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் மிக முக்கியமான பிரச்சனையாக நான் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது சட்டமன்றத்திலே பேசி வாதாடி கொண்டு வந்த திட்டம் பெண்ணையாறு செய்யாறு இணைப்பு திட்டம். அந்த திட்டம் அப்பொழுது அறிவிக்கப்பட்டு கிடப்பில் இருக்கிறது. அந்த சென் செய்யாறு பெண்ணையாறு இணைப்பு திட்டத்தை முழு வீச்சில் செயலுக்கு கொண்டு வருவதற்கான முழு நடவடிக்கையை எடுத்து அந்த செய்யாறு பெண்ணையாறு இணைப்பு திட்டத்தின் மூலமாக நந்தன் வாய்க்காலுக்கு உண்டான ஒரு இணைப்பை செய்து நந்தன் வாய்க்கால் திட்டத்தை ஒரு முழு நேர வாய்க்காலில் நீர் கொண்டு வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். அதேபோல் செய்யாறு பக்கத்தில் இருக்கக்கூடிய வெங்கலத்தூர் பகுதியில் பாலாற்றில் ஒரு தடுப்பணை அமைத்து அந்த பகுதியில் உள்ள நிலத்தடி நீர் ஆதாரத்தை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். விவசாயம் மிகுந்த இந்த திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தில் உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தஞ்சை மாவட்டத்திற்கு பிறகு அதிக விவசாய உற்பத்தியை கொண்டுள்ள இந்த திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரு பகுதியில், அதுவும் இந்த ஆரணி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடத்தில் அரசினுடைய ஒரு வேளாண் கல்லூரியை கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோல் இந்த மேல்மா பகுதியில் செய்யாறு பகு அருகாமையில் உள்ள மேல்மா பகுதியில் உள்ள சிப்காட் விரிவாக்க திட்டத்தை வேளாண் விளைநிலங்களை அழித்து சிப்காட் கொண்டு வருவதை கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கின்ற நாங்கள், அதேபோல் சிப்காட் பகுதியை போலூர் வந்தவாசி தடு உள்ள தரிசு நிலங்களை எடுத்து அந்த பகுதியில் அந்த சிப்காட் விரிவாக்கத்தை கொண்டு வருவதற்கான முழு நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோல் ஆரணி மருத்துவமனையை தரம் உயர்த்தி நவீன வசதிகளுடன் கூடிய ஒரு தரம் வாய்ந்த மருத்துவமனையாக மேம்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் நான் எடுப்பேன். அது மட்டுமல்லாமல் ஆரணி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு புதிய மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான முழு நடவடிக்கைகளும் நான் எடுப்பேன். இந்த திருவண்ணாமலை பகுதி என்று சொல்லக்கூடிய ஆரணி பாராளுமன்ற தொகுதியில் கரும்பு விவசாயம் என்பது மிக அதிகமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதே போல் இந்த கரும்பு விவசாயிகள் என்று சொன்னால் போலூர் சர்க்கரை ஆலை, செய்யாறு கூட்டுறவு சர்க்கரை ஆலை போன்ற சர்க்கரை ஆலைகளில் உள்ள நிர்வாக சீர்கேடுகளை களைந்து அந்த விவசாயிகளுக்கான தொகையை உடனடியாக நிலுவை இல்லாமல் நேரடியாக கொண்டு சேர்ப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். அதேபோல் தரணி சர்க்கரை ஆலையில் உள்ள அந்த நிலுவை தொகையெல்லாம் மிக விரைவில் விவசாயிகளுக்கு கொண்டு சேர்ப்பதற்கான முழு முயற்சியும் மேற்கொள்ளப்படும். ஆரணி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு மத்திய அரசினுடைய கேந்திர வித்யாலயா பள்ளியை துவங்குவதற்கு அனைத்து நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும். ஊழல் மிகுந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர அனைவரும் மாம்பழம் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.